பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பானவர்களே, இரண்டு கூலிகள், இரண்டு மடங்கு நன்மைகள், இரண்டு மடங்கு கூலிகள் மூணு பேருக்கு கிடைக்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதில் முதல் நபர் யார் தெரியுமா? இதா அத்தபர் ரஜுல் அமத்தஹு ஃபஅஹ்சன தஅதீபஹா வ அல்லமஹா ஃபஅஹ்சன தஅலீமஹா சும்ம ஆத்தகஹா ஃபதஸவ்வஜஹா கான லஹு அஜ்ரானி. அதாவது அடிமையை பற்றி, அடிமை பெண்ணை பற்றி சொல்லுவாங்க. ஆனாலும் கூட இப்போ இந்த உள்ள காலத்தில் நாம் விளங்கிக் கொள்வது எப்படி விளங்கிக்கிறோம்னு சொன்னால், ஒரு மனிதன் ஒரு ஏழ்மையான பெண்ணை அல்லது ஒரு மிகவும் பின்தங்கிய ஒரு பெண்ணை, குடும்பத்தில் கஷ்டப்படக்கூடிய ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்து அந்த பெண்ணை நல்ல அழகுபட அழகான ஒழுக்கங்கள் நிறைந்த ஒரு பெண்ணாக உருவாக்கி, ஒழுக்கங்களை கற்றுக் கொடுத்து நல்ல ஒழுக்க சீலராக உருவாக்கி, மேலும் அந்த பெண்ணிற்கு இல்மை கற்றுக் கொடுக்க ஏற்பாடு செய்து தரமான இல்மை அந்த பெண்ணுக்கு கற்றுக் கொடுத்து அந்த பெண்ணை ஆலிமாவாக்கி அந்த பெண்ணை தானே மனைவியாக, தன்னுடைய மனைவியாக ஆக்கிக் கொள்வாரோ அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு இரண்டு மடங்கு கூலி கிடைக்கும். ஒன்று, அந்த பெண்ணுக்கு நல்ல ஒழுக்கங்களை கற்பித்து நல்ல இல்மை கற்க வைத்து அந்த பெண்ணை ஆலிமாவாக ஆக்கியதற்காக ஒரு கூலி. இன்னொன்று, அந்த ஆலிமாவான பெண்ணை தானே திருமணம் முடித்து கொள்வதற்கு ஹலாலான அடிப்படையில் எல்லா வகையிலும் ஹலாலான முறையில் தன்னுடைய மனைவியாக ஆக்கி கொண்டதற்கு ஒரு நன்மை, இரண்டு மடங்கு கூலி கிடைக்கும். இரண்டாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் ஈமான் கொண்டிருக்கிறான். எப்போ நான் நபியாக வந்தானோ அந்த மனிதன் இப்போ என்னை ஈமான் கொண்டு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி மூமினாக முஸ்லீமாக ஆகி நடக்கிறார், வாழ்கிறார். இப்படிப்பட்ட மனிதருக்கு இரண்டு மடங்கு கூலி கிடைக்கும். அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்று அவர்களுடைய உம்மத்தில் இருந்த அந்த மனிதர் எப்போ நான் நபியாக வந்தேனோ என்னை ஏற்று, என்னை நபியாக ஏற்று என் சொல்லை கேட்டு நடக்கக்கூடிய அந்த மனிதருக்கு இரண்டு மடங்கு கூலி கிடைக்கும். ஒன்று, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றிய அந்த நன்மை. இரண்டாவது, என்னை பின்பற்றி வாழ்ந்த இந்த நன்மை. கண்டிப்பாக இவருக்கு ரெண்டு மடங்கு கூலி கிடைக்கும் என்பதாக சொன்னாங்க. மூணாவதாக சொன்னாங்க, வல் அபுது இதத்தகா ரப்பஹு வாத்தா மவாலியஹு. அதாவது அடிமை பற்றி சொன்னாங்க. ஆனால் நான் இப்படி புரிந்து கொள்ளணும், ஒரு வேலைக்காரன், அந்த வேலைக்காரன் தன்னுடைய முதலாளிக்கும் விசுவாசமாக நடந்து கொள்கிறான், அல்லாஹ்விற்கும் விசுவாசமாக நடந்து கொள்கிறான். அல்லாஹுக்கும் விசுவாசமாக நடந்து தன்னுடைய முதலாளிக்கும் விசுவாசமாக நடந்து கொள்ளக்கூடிய வேலைக்காரனுக்கு ரெண்டு மடங்கு கூலி கிடைக்கும். ஒன்று, அல்லாஹ்.